வணக்கம். இன்னைக்கு நம்ம விஜய் பற்றி தான் திருப்பி பேச போகிறோம். ஏற்கனவே இந்த கரூர் சம்பவத்தை பற்றி பேசியிருந்தோம். இன்னைக்கு ஏன் விஜயை பற்றி திருப்பி பேசுகிறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அன்னைக்கு சொன்னதை அதே மாதிரி தான் இருக்குது, திருப்பி அவர் மாறவே இல்லை, அதே மாதிரி தான் இருக்கார். அதாவது இந்த கரூர் சம்பவத்துக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் எல்லார் மேலேயும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு. ஆனால் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது விஜய்க்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா பெரிய பெரிய தலைவர்கள்ட்ட பார்க்கலாம். எப்படின்னா, உதாரணத்துக்கு ஜப்பானில் ஒரு டேட்டா தெஃப்ட் நடந்துச்சு, ஒரு சூசைட் நடந்துச்சு. அந்த இதில் ஒர்க்கு ஓவர் ஒர்க்கு, இதுக்கு வந்து அந்த மினிஸ்டர் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. சவுத் கொரியாவில் அதே மாதிரி, இது ஜெர்மனியில் அதே மாதிரி நிறைய பேர், அதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸாக இருந்தாலும் தங்களுக்கு கீழே இருக்கிற டிபார்ட்மெண்ட்டோ ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா உடனே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு நம்ம ஊர்லேயே வந்து ரயில்வே மினிஸ்டர்லாம் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா அவராக ஓட்டினார், அவங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு ரிசைன் பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவர் பேசும்போது கொஞ்சம் கூட ஒரு, அதாவது 40 பேர் போயிட்டாங்க, அந்த அதுக்கு இதுக்கு ரெஸ்பான்சிபிள், நம்மளும் ரெஸ்பான்சிபிள், நம்ம கூட்டமும் ரெஸ்பான்சிபிள். நான் அவர் மட்டும் எடுத்துக்கணும்னு சொல்லலை, நம்ம எனக்கு வந்த கூட்டமும் ரெஸ்பான்சிபிள், நீங்களும் கொஞ்சம் ஒழுங்காக இருந்துங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் இனிமேல், இப்படின்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பேசியிருக்கலாம். ஆனால் ஒன்றுமே நடக்கலை. அதை விட்டுவிட்டு திருப்பி ஆரம்பிச்சிட்டாரு, நான் தான் வந்து DMK வுக்கு மாற்று அப்படின்னு. கூட இருந்தவங்கலாம் பேசும்போது தொட்டுப்பார் தொட்டுப்பார் அப்படிங்கிறாங்க. தொட்டுப்பார் தொட்டுப்பார்னா அஃபிஷியலாக கேஸே இல்லை. தொட்டுப்பார் தொட்டுப்பார்னா என்னத்தை தொட்டு பார்க்கறது இவரை வந்து, எனக்கு அது புரியவே இல்லை. தொட்டுப்பார் தொட்டுப்பார்னா நீ அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏதாவது ஒரு கட்சி லீடரை வந்து எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணுவாங்களா? பேசிக் அது இபிஎஸ்ஸாக இருந்தாலும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அது சும்மா சின்ன இந்த காய்கறி கடை வச்சுக்கிட்டு அரசியல் கட்சி நடத்துகிறவராக இருந்தாலும் தொட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது விஜயை போய் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு என்ன பண்ண போகிறாங்க அரெஸ்ட் பண்ணி? சரி, நம்ம தான் சொல்லிட்டோம்ல, அவர் மாரலாக தான் ரெஸ்பான்சிபிளே தவிர அவர் வந்து அதே மாதிரி அந்த ஷூட்டிங் அதை வந்து ப்ரூவ் பண்ணாதான் அது வந்து ஷூட்டிங் நடத்தினாருங்கிறத ப்ரூவ் பண்ணால் அது வந்து ரெஸ்பான்சிபிளாக வரும். ஆனால் வந்து ஆரம்பிச்சிட்டாரு, நானும் DMK தான் எதிரி எதிரி அப்படின்னு. இப்போ நம்ம தான் அந்த இப்போ தான் பேசணும்.
ஒரு சின்ன ஒரு இது கூட கிடையாது, போயும் பார்க்கல, இன்னும் அப்படிதான் இருக்காங்க அப்படிங்கிறத. எதுக்காக இதை பேச வந்தோம் அப்படின்னா, இது ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. திரும்பி நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது DMK வுக்கு எதிராக இருக்கிற ஓட்டை பிளக்கிறதுக்கு தான் இவரை DMK தான் பிளான் பண்ணியிருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. நிறைய பேர் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் என் கருத்தும் அதுதான். ஒரு உதாரணத்துக்கு இவர் பாருங்க, ஒரு நெரேட்டிவை செட் பண்றாரு. DMK வுக்கு எதிராக நான் தான் DMK வுக்கு எதிராக 25% ஓட்டு சாலிடாக வச்சிருக்காங்க ஏடிஎம்கே, அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க, 68 எம்எல்ஏவோட உட்காந்துருக்காங்க. இவர் வந்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு கட்சியில வந்து ஒரு பேசிக் கட்டுமானமே கிடையாது, ஒரு ஒரு ஊருக்கு லீடரே கிடையாது, ஒரு ஒரு ஊருக்கு டோல் இதுவே கிடையாது, பூத் கமிட்டி கிடையாது, எதுவும் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. ஒரு அதாவது தலைவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கீழே ஃபுல்லா எலும்பு கூட, தலைக்கு கீழே எலும்பு கூட கிடையாது, வெறும் தலை மட்டும்தான் இருக்கு, ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஸ்ட்ரக்சரே கிடையாது, ஒரு பார்ட்டியில ஒரு பேஸே இல்லை. ஆனா வந்து இவர் கட்டமைக்கிறார். இவர் அப்படி இப்படி கட்டமைக்கிறத வந்து இப்படியே திருப்பி அங்க பழைய போன எலெக்ஷனுக்கு போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். போன எலெக்ஷன்ல கட்டமைப்பெல்லாம் இருக்கு பிஜேபிக்கு. ஆனா அவர் வந்து ஏடிஎம்கே இல்லை, நாங்க தான் மாற்று, நாங்க தான் மாற்றுன்னு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினார். யாரு? அண்ணாமலை. நல்லா யோசிச்சுங்க, கட்டமைப்பு இந்த மாதிரி ஒரு அதாவது இப்ப இது உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். அதாவது ஏற்கனவே ஏதோ ஒரு இந்த கட்சிக்கோ யாரோ ஒருத்தர் வேலை பார்த்தவர் தான் இப்ப இந்த கட்சிக்கும் அந்த இந்த இதை அமைச்சு இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி எல்லாம் யாரோ ஒருத்தர் அவர் இவங்களுக்கு என்ன சொன்னாரோ அதைத்தான் இவங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா இவங்க அதைத்தான் காப்பி பண்றாங்க. அதாவது அண்ணாமலை போன எலெக்ஷன்ல பண்ணதை இந்த எலெக்ஷன்ல இவர் காப்பி பண்றாரு. அதாவது நானும் DMK தான், நானும் DMK தான். அதாவது ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சி இருக்கிறதையே வந்து மறைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதாவது மொத்தமா மறைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. இது யாருக்கு வசதி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க யாரு ஓட்ட பிரிச்சாலுமே நம்ம தான் போன தடவை பேசணும், DMK வுக்கு தான் வசதி. இது அழகா இப்ப வந்து இவர் எடுத்து பேசுறாரு. இப்ப உதாரணத்துக்கு இவர் பேசுனதுல இருந்து நான் அதுக்காகவே பார்த்தேன். இவர் பேசினதுல ஏதாவது பேசினாரா? அட ஒயின் ஷாப்பு பேத்து பேத்து பேசினாரா? இல்லை ஏற்கனவே இவர் விஷயத்தை விட்டுருவோம், கரூர் விஷயத்தை விட்டுருவோம். கரூர் விஷயத்துலயுமே வந்து போலீஸ் ஒழுங்கா கொடுக்கல அப்படி இப்படின்னு பேசி இருந்திருக்கலாம். கொஞ்சம் கூட்டம் அதிகமாகுதுன்னா நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துருக்கணும் அப்படி பேசி இருந்திருக்கலாம். அதெல்லாம் பேசல. இந்த ரேப்பை பத்தி பேசல, அதுக்கு முன்னாடி சாராய சாவை பத்தி பேசல, எதை பத்தி அதாவது டாபிக்கே இல்லை. வரியா ஏய் வரியா, அந்த இவன் சண்டை போடுவாங்கல்ல, அது மாதிரி இந்த சினிமால அந்த ஜோக்கருங்க சண்டை போடுற மாதிரி, நீ தான் எனக்கு எதிரி, நீ தான் எனக்கு எதிரி, ஸ்டாலினே ஸ்டாலினேன்னு அவரை போட்டு கூவிக்கிட்டே இருக்காரு. ஒரு அதாவது சாலிட் பாயிண்டே இல்லாம சும்மா போய் அதாவது ஒரு எதிரியை ஃபிக்ஸ் பண்றாங்க. அதாவது இவர் தான் எனக்கு எதிரி அப்படின்னு. இப்போ பெரிய ஆளுங்களை போட்டு அடித்தோம்னா அவங்க வந்து திருப்பி அடிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை, இல்லைன்னா அதான் மக்கள் வந்து இதை ஏமாந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. ஸோ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, போன எலெக்ஷனில் இவர் அண்ணாமலை என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாரோ, அதாவது DMK வுக்கு மாற்று நாங்கள் தான் அப்படின்னு, இந்த தடவை இவர் அதைத்தான் யூஸ் பண்ணுறாரு, DMK வுக்கு மாற்று நாங்கள் தான். அதாவது DMK வோடைய ஆப்போசிட்டில் இருக்க கட்சியோடைய ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் உதவுமே தவிர வேற எதுக்கும் உதவாது. போன தடவையும் அப்படி தான் உதவுச்சு, மறந்துடாதீங்க. இப்போ அதுதான் பி டீம்னு சொல்கிறாங்க. B team B team B team அப்படிங்கிறதுக்கு கையை வச்சு பாரு, கையை வச்சு பாரு, கையை வச்சு பாருங்கிறாரு. எந்த அளவுக்கு இறங்கி அடிக்க முடியும் ஒரு எதிர்கட்சின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு இறங்கி அடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது இருக்கு. இப்போ Seeman பேசுறத பார்க்கலாம், இல்லை ஏடிஎம்கேல பேசுறவங்கள பார்க்கலாம், எந்த அளவுக்கு இறங்கி அதாவது DMK வை தாக்குறாங்க அப்படிங்கிறத. ஆனால் இவர் அப்படி கிடையாது. வரீங்களா, நான் இருக்கேன், வாங்க, என்னைய தொட்டு பாருங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி, அதாவது மேல்போக்கா அப்படியே ஜாலியாக பேசிட்டு நான் தான் உங்களுக்கு எதிரி, நான் தான் என்னத்துக்கு எதிரி தெரியல, என்னத்துக்கு எதிரி அப்படின்னு ஏதாவது பிரச்சனை இருக்கும். நான் தான் ஏற்கனவே போன தடவை சொன்னேன்ல, பிரச்சனை இருக்கு அவருக்குன்னு. படம்லாம் ரிலீஸ் ஆகணும்னா கட்சி இதோட ஆதரவு தேவை. இப்போவே மிரட்டி வச்சுக்கிட்டோம்னா அடுத்த படம் வரும்போது ரிலீஸ் பண்ணுறதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிறதுக்காக மிரட்டுற மாதிரியே இருக்குது இது. நம்ம சொன்னால் நமக்கு ஒரு மாதிரி. இப்போ வந்து இப்போ யார் இவர் வந்து அடுத்தடுத்து பி டீம் பி டீமுங்கிறாங்க. நம்ம வர பி டீமுன்னு சொல்கிறோம், விஜய் வந்து DMK வோட பி டீமுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஏடிஎம் இவர் வந்து பழனிசாமி வந்து சொல்லியிருக்காரு இவங்கெல்லாம் பி டீம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையான்னு கேட்டால் அது உண்மைதான். ஏன்னா இவங்கெல்லாம் தனியாக நின்னாங்கன்னா திருப்பி இதே தான் ஏடிஎம்கே கொடுக்குற ஓட்டை பிரிக்கும், இல்லைன்னா ஆப்போசிட்டில் இருக்க ஓட்டை பிரிக்கும். இப்போ இது வந்து யாருக்கு நல்லது அப்படின்னா DMK வுக்கு நல்லது. இப்போ யாருக்கு கெடுதல் அப்படின்னா மக்களுக்கும் கெடுதல், நமக்கும் இதுக்கு ஏடிஎம்கேவுக்கும் கெடுதல். இப்போ இதுக்கு இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா, இல்லைன்னா ஏதாவது ஒரு கூட்டணி, நம்ம அந்த விஜய் பற்றி பேசணும்போது பேசணும் இல்லையா, நீங்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சுங்க, நாங்களும் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சுக்கிறோம், உங்களுக்கும் எனக்கு டைரக்ட் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி. இப்போ ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி, பிஜேபி வந்து இவங்க 3 பேரோடைய கூட்டணி, அதாவது ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி இவங்களோட கூட்டணி அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி இப்படி கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா என்னோட கணக்கு என்னென்னா, DMK ஜெயிக்காமல் அட்லீஸ்ட் ஒரு ஒரு அதாவது ஒரு இவங்கெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கவர்மெண்ட் இல்லாமல் ஒரு சூழ்நிலை, அதாவது மெஜாரிட்டி எம்எல்ஏ யாருக்கும் இருக்கக்கூடாது. அதாவது ஒரே கட்சி வந்து ஆட்சி அமைக்காம ஒரு 3 கட்சி 4 கட்சி ஆட்சி அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஊழலும் கொஞ்சம் குறையும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஊழல் டெமோக்ரட்டைஸ் ஆகும். அதாவது ஒரே ஆள் சம்பாதிக்காம மற்ற எல்லாரும் சம்பாதிக்கிற மாதிரி ஆகும். ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு அந்த வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கும், பயம் இருக்கும், ஐயா ஏதாவது பண்ணால் இதுவாகும் அப்படின்னு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து ஒரு ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா, அதாவது நிறைய தடவை நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்துருப்போம், இந்த காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும், சுற்றி ஒரு 4-5 கட்சி சேர்ந்து இது பண்ணுவாங்க. இது இந்த மாதிரி ஒரு ஆட்சி தான் நமக்கு நெக்ஸ்ட் இதுக்கு யூஸ் ஆகும். சீஃப் மினிஸ்டர் தான் இவர், ஆனால் வந்து இவர் சீஃப் மினிஸ்டர் இல்லை, அவர் போட்டிருக்க சட்டம் எந்த அப்படிங்கிற மாதிரி ஒரு 2-3 பேர் எக்ஸ்ட்ராவாக சேர்ந்து தான் ஒரு ஆட்சி அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நல்லதாக அமையும். இந்த விஜயை நம்பி, அதாவது தயவு செஞ்சு இது எப்படி தான் இதை எப்படி போகுதுன்னே தெரியல. அரசியல் சூடு பிடிக்குது அப்படின்னு சொல்கிறதா, இல்லை அரசியல் அசிங்கமாக இருக்குது, நமக்கு வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை பாடாப்படுத்துகிறாங்கிறத சொல்கிறதா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு ஆப்வியஸாக விஜய் தான் வந்து ஸ்பாய்லர் அப்படிங்கிறது தெரியுது. இவங்களும் ஸ்பாய்லர் ஆயிராமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. இவங்க 3 பேரையும், நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் புத்திசாலி, அதாவது கொஞ்சம் அப்யூசிவாலாம் பேச மாட்டார். ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம், DMK இது பிஜேபியிலேருந்து கொஞ்சம் அப்யூசிவாக பேசியெல்லாம், அதாவது ரொம்ப எடுத்தெறிஞ்செல்லாம் பேசுகிற மாதிரி அவர் அது மாதிரி கிடையாது. அவர் நம்ம இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் அண்ணாமலையை தவிர மற்றவங்கெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ அது மாதிரி இல்லாமல் இருந்து கொஞ்சம் எல்லாத்தையும் அரவணைச்சு 3 பேரும் சேர்ந்து ஒரு 3, அதாவது அந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு இதுவாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு பார்த்துங்க. என்னோட கருத்து இது. நன்றி.